நவராத்திரி பெருவிழாவை கொண்டாடும் வகையில் தாழம்பூர் ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயத்தில் தமிழர்களின் பாரம்பரியத்தை நினைவூட்டும் வகையில் தமிழர்கள் குடிசை, விறகு அடுப்பில் சமைப்பது, விவசாய நிலம், குடியிருப்புகளில் நடைபெறும் திருமணம் உள்ளிட்ட பல வண்ண கொலு பொம்மைகள் வைத்துள்ளனர். இது பார்ப்போர் அனைவரையும் கவர்ந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி சிப்காட் அடுத்த தாழம்பூர் ஊராட்சியில் உள்ள ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயத்தில் பத்தொன்பதாம் ஆண்டு கொலு பொம்மைகள் வைத்து நவராத்திரி பெருவிழா நடைபெற்று வருகிறது. த்ரிசக்தி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி பெருவிழா சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் வைத்து துவங்கியது. இந்த நவராத்திரி பெருவிழாவில் விநாயகர், கிருஷ்ணன், வள்ளி தெய்வானையுடன் முருகன், சிவன், பெருமாள், ஐயப்பன், சரஸ்வதி, லட்சுமி, கோமாதா, வெண்ணெய் திருடும் குட்டி கிருஷ்ணன், சிவபெருமான், பார்வதி, விநாயகர், இந்து மத கடவுள்கள் போன்ற கொலு பொம்மைகளும், மரத்தில் மண்பாண்டங்களில் உணவு சமைப்பது போன்றும், இயற்கை காய்கறிகள் சமைக்க தயார் நிலையில் உள்ளது போன்றும், விவசாய நிலத்தில் கோமாதா, விவசாய நிலம், இயற்கை காய்கறிகள் விற்பனை செய்யும் விவசாயிகள், கிரிக்கெட் பொம்மை, மருத்துவம் பார்க்கும் மருத்துவர், செவிலியர், நோயாளிகள் போன்ற பொம்மைகள், குடியிருப்புகளில் நடைபெறும் திருமணம் உள்ளிட்ட ஏராளமான கொலு பொம்மைகள் வைத்து நவராத்திரி பெருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். பலவண்ண நவராத்திரி கொலு பொம்மைகளை பார்த்து ரசித்த மக்கள் தங்களது செல்போனில் வீடியோ போட்டோ எடுத்து சென்றனர். இந்த துவக்க நிகழ்ச்சியில் அப்பகுதி சிறுவர்கள் கலந்து கொண்டு பஜனை கீர்த்தனைகளை பாடி அசத்தினர். அதேபோல் பரத கலைஞர்களின் பரதநாட்டியமும் அரங்கேறியது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.